Hey guys, வணக்கம். நான் உங்கள் ஷிவ். இன்றைக்கி நாம செங்கல்பட்டு மாவட்டம் மகாபலிபுரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சாலுவான் குப்பம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு குடைவரை கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த குடைவரை கோயில் பார்த்தீங்கன்னா கட்டிடக்கலையிலையும் சரி சிற்பக்கலையிலையும் சரி பல்லவர்களோட கலைத்திறனை வந்து எடுத்துரைக்குது. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். இந்த பழமைமிக்க கோயில் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் கடற்கரையில் தான் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி பல்லவ மன்னர்களால் ஒரு குடைவரை கோயிலாக இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த மாதிரியான பாறைகளை தான் பல்லவர்களோட கலைத்திறன் மூலியமாக ஆகச்சிறந்த ஒரு குடைவரை கோயில்களாக அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு குடைவரை கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட வந்தாச்சுங்க இந்த குடைவரை கோயில். இதுதாங்க பல்லவர்களால் கட்டப்பட்ட குடைவரை கோயில். விழுப்புரம் மாவட்டம் மண்டகப்பட்டுக்கு அப்புறம் இந்த மகாபலிபுரத்தில் தான் மிகச்சிறந்த குடைவரை கோயில்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதில் இதுவும் இந்த குடைவரை கோயிலும் ஒன்று. சரி, உள்ளே வீட்டிருக்கக்கூடிய நம்ம சிவனை பார்க்குறதுக்கு முன்னாடி முன்னாடி இருக்கிற இரண்டு கல் நந்தியை போய் பார்ப்போம். அது என்னடா இரண்டு கல் நந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு கற்கள், தனித்தனியான கற்களை எடுத்து நந்தி வடிவில் செதுக்கியிருக்காருங்க. இதை விட என்னங்க வேணும் பல்லவர்களோட கலைத்திறனை நிரூபிக்க? அற்புதமான ஒரு படைப்புங்க. பாருங்க, இரண்டு கற்களை ஒன்று சேர்த்து ஒரு நந்தியாக வடிவமைச்சிருக்காங்க. அற்புதமாக இருக்குங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், ரெண்டு கற்கள், அற்புதமான ஒரு கலைப்படைப்புங்க. அப்படியே நந்திக்கு வலது பக்கத்தில் பார்த்தோம்னா மகிஷாசுர மர்த்தினி போர்க்களத்தில் அசுரர்களை எதிர்த்து போரிடுற காட்சியை வந்து ஒரு அழகிய புடைப்பு சிற்பங்களாக இந்த பாறையில் வந்து செதுக்கியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். இவங்க தாங்க மகிஷாசுர மர்த்தினி போர்க்களத்தில் போரிடுற காட்சி. எவ்வளவு தத்ரூபமாக ஒரு புடைப்பு சிற்ப வாயிலாக எவ்வளோ நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. பல்லவர்களோட இந்த கலைத்திறனில் வந்து அடிச்சுக்க யாருமே இல்லைங்க. கட்டிடக்கலையிலையும் சரி சிற்பக்கலையிலையும் சரி பல்லவர்கள் தான் எல்லாருக்கு எல்லாத்துக்குமே மூத்தவர்கள். அதுக்கு ஆக சிறந்த உதாரணம் நம்ம விழுப்புரம் மண்டகப்பட்டு குடைவரை கோயில் தான். அதுதான் பல்லவர்களுடைய முதல் குடைவரை கோயில். அது நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது, போய் பாருங்கள். பாருங்கள், இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. இரண்டு சிவலிங்கம் இந்த கோயிலுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. பார்த்தீங்களா, அற்புதமான ஒரு சிவலிங்கம்.
அப்படியே அதுக்கு நேர் எதிராகவே இன்னொரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கம் பார்த்திங்கன்னா ஹெக்ஸகனல் வடிவில் இருக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி கோயிலோட எக்ஸ்டீரியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாருங்கள். சூப்பராக ஒரு பாறையை தாங்க எவ்வளோ அழகாக ஒரு இரண்டு தூண்கள் அமைச்சு, கிட்டத்தட்ட ஒரு நான்கு தூண்கள் அமைச்சு எவ்வளோ அழகாக செதுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா. அந்த இடத்துலலாம் தமிழ் பிராமி எழுத்துக்களால் கல்வெட்டுக்கள் இருக்குது. அதை பார்ப்போம். சின்ன சின்ன புடைப்பு சிற்பங்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். எவ்வளவு தத்ரூபமாக சன் நம்ம அந்த சன்சீல்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, வீட்டுக்கு லாப்ட்டுலாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் அந்த காலத்துலேயே பாருங்கள் எப்படி அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அற்புதமாக இருக்குங்க. இயற்கை எழில் மிகுந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. சரி வாங்க அந்த கல்வெட்டுகளை போய் பார்ப்போம். இதுதாங்க இந்த தமிழ் பிராமி எழுத்துக்கள்னு சொல்லிட்டு அழகிய கல்வெட்டுக்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த எழுத்துக்கள்லையுமே பல்லவர்கள் ஆக சிறந்தவர்கள் நிரூபிச்சிட்டாங்கங்க. எவ்வளவு நீட்டாக எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதாங்க தமிழ் பிராமி எழுத்துக்கள். பல்லவ மன்னர்கள் ராஜசிம்மர், மகேந்திரவர்ம பல்லவன், நந்திவர்மன் இந்த மாதிரியான மன் பல்லவ மன்னர்கள் வந்து இந்த கோயிலுக்கு கொடை தானம் வழங்கியதெல்லாம் இந்த கல்வெட்டுகள் வந்து மென்ஷன் பண்ணுதுங்க. இங்கே பாருங்க, இந்த அச்சி, ஓ உளியோட அச்சு இன்னமும் இருக்குது பாருங்க. குடைவரை கோயிலோட இந்த உளியோட அச்சு எல்லாம் இன்னமும் ஆயிரம் வருடங்கள் கடந்தும் இன்னமும் தத்துரூபமாக இருக்குது. இது யாருன்னு தெரியுங்களா? இந்த புடைப்பு சிற்பம் சிவன் பார்வதி அவங்களோட அழகிய புடைப்பு சிற்பம் ரெண்டு பக்கத்துலேயுமே இருக்குது பாருங்க. அழகாக இருக்குதுங்க பாருங்க. பெரிய கிரீடத்தோட நம்ம ஈசன் வீட்டில் இருக்கிறார். பக்கத்துலேயே மகாதேவி பார்வதி அம்மாவும் இருக்காங்க. பக்கத்தில் வந்து ரிஷிகள், முனிவர்கள், பூதகணங்கள் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு அழகிய புடைப்பு சிற்பம். ஓகே, இந்த மாதிரிங்க பில்லர்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக இந்த இடத்துலலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. அற்புதமாக இருக்குங்க. இரண்டு மிகப்பெரிய தூண்கள். சிவபெருமானுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் வந்து துவாரபாலகர்கள் அமைஞ்சிருக்காங்க. அப்படியே மண்டகப்பட்டு கேவ் டெம்பிளோட இன்னொரு வடிவம் மாதிரி அப்படியே இருக்குதுங்க தத்ரூபமாக. இதெல்லாம் வந்து ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்த ஒரு குடைவரை கோயில். அற்புதமாக இருக்குங்க. இரண்டு துவார பாலகர்கள் இரண்டு பக்கமும். இங்கே ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குது. இதுவும் சிவன் பார்வதி தான். அழகிய புடைப்பு சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. சரி வாங்க நம்ம ஹெக்ஸகனல் அதாவது அருங்கோண வடிவ சிவலிங்கத்தை போய் பார்ப்போம். இந்த கோயிலோட சிறப்பம்சமே இந்த அருங்கோண வடிவ சிவலிங்கம் தாங்க. ஈசனே ஓம் நம சிவாய. பல்லவர்களோட கலை நேர்த்தி சிவலிங்கத்திலையும் பிரதிபலிச்சிருக்கு பார்த்தீங்களா. பொதுவாக பல்லவர்கள் வந்து சிவபக்தியில மிக உயர்ந்தவருங்க. அதுக்கு ஆதாரமாக விளங்குறது நம்ம இந்த சிவலிங்கம். எவ்வளவு பழமையான ஒன்று தெரியுங்களா? வேற லெவலில் அப்படியே செதுக்கியிருக்காங்க. ரொம்ப அப்படியே சைனிங்காக இருக்குது. பட்டை தீட்டப்பட்ட ஒரு சிவலிங்கம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க.
அருமையான ஒரு படைப்பு. அப்படியே சிவனுக்கு பேக் சைடில் உள்ளேயும் ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குங்க. பாருங்க, சிவன் பார்வதி கைலாசல கைலாசத்தில் இருக்கிற மாதிரி ஒரு புடைப்பு சிற்பம். அற்புதமான ஒன்றுங்க. ஓம் நம சிவாய. ஓகேங்க.